இன்றைக்கி வெண்டைக்காயும் கடலைப்பருப்பும் வச்சு மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா அலசிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். எல்லா பருப்பையுமே மிக்சி கப்புக்கு மாற்றிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அரைக்காமல். இப்போ இது கூடவே மூணு பல் பூண்டு தோலை உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்போவுமே நார்மலாக வடைக்கு எப்படி அரைப்போமோ பருப்பு வடைக்கு அதே மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச பருப்பை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் அஞ்சுலேருந்து ஆறு வெண்டைக்காய் நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கணும். நம்ம கடலை பருப்பு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வெண்டைக்காய் சேர்த்துக்கணும். நூறு கிராம் பருப்புக்கு ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு வெண்டைக்காய் சரியாக இருக்கும். ரெண்டுத்தையுமே நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நம்ம பருப்பு அரைக்கும் போது சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த சமயத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். பிசைகிறதுக்கு தண்ணிலாம் எதுவும் தேவைப்படாது. நமக்கு வெண்டைக்காயில் இருக்கிற தண்ணி, அதே சமயம் பருப்பை வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம், அதில் இருக்கிற ஈரப்பதத்திலே நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பையும் இது கூடவே சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். நம்ம எப்போவுமே பருப்பு வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி உருண்டை எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துக்கிறணும். நான் இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் வடை தட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாக இருக்குது, போட்டு பொரித்து எடுத்துடலாம். நம்ம எப்போவுமே பருப்பு வடை சுடுற மாதிரியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை நல்லா மீடியமாக வச்சுட்டு போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு நூறு கிராம் பருப்புக்கு மொத்தமாகவே ஒரு எட்டு வடை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு நாலு போட்டு எடுத்துக்கிறேன், அப்புறம் ஒரு நாலு போட்டு எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்ததும் இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடணும். நான் வந்து இந்த வடைக்கு கருவேப்பிலை மல்லி இலைலாம் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் வடையை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ரெண்டாவது அடசலையும் போட்டு எடுத்துடுறேன்.
நல்லா சூப்பராக வெண்டைக்காய் வடை பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சாயந்தர நேரத்தில் சுட சுட டீயோடு இந்த வடை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களை கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா பானு கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.